ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரீங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, தேவன் மகிமைப்படுவாராக. பாருங்க, நம்ம தேவனை நம்புகிற விசுவாசிகள், அவரை விசுவாசிக்கிறோம். விசுவாசிகளாகிய நமக்கு தேவன் அநேக அதிகாரங்களை கொடுத்திருக்கிறார். பிணியாளிகள் மேல கைகளை வைத்தால் சொஸ்தமாவீர்கள், பேய்களை விரட்டுவீர்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குறித்தாலும் அது உங்களை சேதப்படுத்தாது. இப்படி அநேக விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அதற்கு முதல் தொடக்கமாக பாருங்க, ஆவியானவர் வந்த பிறகு, அவங்க பலன் அடைந்த பிறகு முத முத அப்போஸ்தலர்கள்ட்ட இது செயல்பட ஆரம்பிக்குது. அது வரைக்கும் இயேசு செய்த அநேக அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாம் அவங்க பாக்குறாங்க. ஆனா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேதுரு யோவான்லாம் அவர் கூடயே இருந்தா கூட அவங்க செஞ்சதா முதல்ல பெரிய எந்த அற்புதமும் செஞ்சதா பார்க்க முடியாது. ஆனா இந்த இடத்துல இயேசு வந்து மரித்து உயிர்த்து அவங்களுக்கு ஆவியானவரை பத்தி சொல்லி ஆவியானவராலும் அவங்க பெந்தெகோஸ்து நாள் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு புதிய மனிதர்களா மாறுறாங்க. அடுத்து அவங்களால சாதாரணமா இருக்க முடியல. எப்படி இருக்க முடியல? உலகத்துல அவங்கவுங்க படுற கஷ்டத்தையும் கவலையும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. ஏன்னா அந்த இயேசுவின் ஆவியானவரே உள்ள வந்துட்டனால, இயேசு எப்படி இந்த உலகத்துல வாழும் பொழுது நன்மை செய்கிறவன் சுற்றி திரிந்தாரோ அதே போல எல்லா இடங்களிலும் நன்மைகள், அற்புதங்கள், அதிசயங்கள் புரண்டு ஓடுது. அப்ப முத முத பாருங்க, யோவானும் பேதுருவும் தேவாலயத்துக்கு ஆவியானவரை பெற்ற பிறகு போறாங்க. அந்த இடத்துல ஒரு தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியா கிடந்த ஒரு மனுஷனை பாக்குறாங்க. அவனை பார்த்துட்டு சரி பாவம்ப்பா உனக்காக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு போல, இல்லை ஏதோ கையில் இருக்கிறத போட்டு போகணும் இல்லை. என்ன சொல்றாங்க, வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லைப்பா எங்களிடத்துல, ஆனா நசரேயனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்று சொல்லி கைகளை இப்படி தூக்கி விடுறாங்க. கால்களும் அவங்களுடைய அந்த கரடுகள் முட்டுகள்லாம் பாருங்க, அத்தனைக்கும் அவன் வந்து பிறவியிலிருந்தே ஒரு முடவன், சப்பானி. அப்ப எப்படி இருக்கும் அவங்க காலெல்லாம் பாருங்க, அப்படியே லூசா தொலை தொலைன்னு. எப்படி நீங்க அந்த மாதிரி ஆட்களெல்லாம் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அங்க ரத்த ஓட்டம் இல்லாம, நரம்புகள் ஃபார்ம் ஆகாம, எலும்புகள் இல்லாம அப்படி இருக்க பட்ட மனிதன். குறிப்பா அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. மூன்றாம் அதிகாரம் அப்போஸ்தலர்கள்ல அப்ப என்ன சொல்றாங்க, வெள்ளியும் இல்லை பொன்னிடத்திலும் இல்லை. ஆறுல நசரேயனா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. குதித்தெழுந்து நின்று நடந்தான். குதித்து தேவனை துதித்துக் கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, இன்னைக்கு நம்ம கூட இப்படிப்பட்ட வகையிலே தேவனுடைய நாமத்திலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், ஆசீர்வதிக்கவும் பட்டிருக்கிறோம். தேவன் அந்த மாதிரி அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொருவரும் இப்படி மாறிட்டோம் அப்படின்னா எல்லா இடங்களிலும் எப்படி தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதுக்கடுத்து பேதுரு செஞ்சதை பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேல ரட்சிக்கப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி பேதுரு பேசுனதுல ஒரே பிரசங்கத்துல மூவாயிரம் பேருன்னு உங்களுக்கு ரெண்டாம் அதிகாரத்துல வரும். இந்த மூன்றாம் அதிகாரத்துல இந்த அற்புதத்துக்கு பிறகு ஐயாயிரம் பேர்கிட்ட ரட்சிக்கப்படுறாங்க. எவ்வளோ எதிர்ப்புகள், யாரும் நம்பாதீங்கன்னு சொன்னா கூட மக்கள் நம்புறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு விசுவாசிகளாகிய நாமும் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த அதிகாரத்தை செயல்படுத்த வேண்டும். ஊழியர்கள் நாங்க மட்டுமல்ல, நீங்க ஒவ்வொருவருமே இயேசுவின் நாமத்தினாலே நோயாளிகளை பார்த்து எழுந்து நட என்று சொல்லுங்கள். சுகவீனத்துல பலவீனத்துல இருப்பவங்களை பார்த்து சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுங்க. இன்னும் சொல்ல போனா மரித்தவர்கள் கூட உயிரோடு எழுப்பக்கூடிய வல்லமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு இந்த காலகட்டத்துல டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அந்த நோய் இந்த நோயின்னு சொல்லி நம்ம பயப்படுற இடத்துல வைக்கல. அந்த மாதிரி நோய்கள் நேரத்துல நம்ம எழுந்து நின்று கர்த்தருக்குள்ள பலப்பட்டு ஆவியில நிரம்பி அவர் கொடுத்த அந்த அதிகாரத்தை யூஸ் பண்ணி தேவனை மகிமைப்படுத்தும்படி நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி பாக்குற எல்லா இடத்துலயும் தேவனோட நாமத்துல அற்புதங்களை நடப்பீங்க. அவர் உங்கள் மூலம் மகிமைப்படுவாரு. ஏனென்றால் இந்த உலகத்துல மக்கள் பாருங்க, இருளான காலகட்டத்துல தேடி திரிகிறாங்க. என் பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன், என் வியாதிக்கு என்ன சொல்யூஷன், நான் எங்க போவேன், எங்க வருவேன், எங்கெங்கேயோ மக்கள் அலையிறாங்க பாருங்க. நான் யா யா ஆனா தேவன் ஒருவரே சொல்யூஷன், அவர் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. அதனாலதான் அதே இதுல அப்போஸ்தலர் நாலு பன்னிரெண்டுல பேதுரு சொல்றாரு, அவராலே என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பும் இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழ் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமம் இல்லாமல் வேறு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. ஆகவே இந்த நாமத்தை உயர்த்துங்கள், இந்த நாமத்திலே வெற்றியை நீங்க எடுங்க. அநேக இந்த நாமத்திலே சுகத்தை, பலத்தை, சமாதானத்தை, கட்டுகளை அவிழ்த்து விடுங்க. நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துங்க. செபிக்கணும். சோதரம் தகப்பனே, இந்த நேரத்திலே இதை கேட்ட ஒவ்வொருவரும் இப்பொழுது தங்களுடைய விசுவாசின் அதிகாரத்தை செயல்படுத்தட்டும் தகப்பனே. இவர்கள் மூலமாக அநேக அற்புத அதிசயங்கள் நடக்கட்டும். ஓ உம்மை இந்த ஜனங்கள் கண்டு களிக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.